அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி உச்சநீதிமன்றம் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை சொல்றாங்க. அந்த தீர்ப்பு தான் இந்த இதனுடைய ஹைலைட். இந்த இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்து அயோத்தியிலே ராம ஜென்ம பூமியிலே ஆலயம் இன்றைக்கு அமைவதற்கு இந்த தீர்ப்பு தான் மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக அமைகிறது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு, அந்த ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தீர்ப்பு கொடுக்குது. அவங்க என்ன தீர்ப்பு கொடுக்காங்க அப்படின்னாக்கா, இந்த இடத்தில் ராம ஜென்மபூமி இடத்தில் ராமரனுடைய ஆலயம் இருந்தது உண்மை. இந்த ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தில் கோவில் கட்டுவதற்கான ஒரு அமைப்பை, ஒரு குழுவை வந்து மூணு மாசத்துக்குள்ள ஏற்படுத்தணும். இது வந்து முழுக்க முழுக்க இந்த ராம ஜென்ம பூமியினுடைய அறக்கட்டளைக்கு சொந்தமான இடம் முழுமையாக. கீழ்கோர்ட்ல, அலகாபாத் கோர்ட்ல மூணு பேரும் பாகப்பிரிவினை பண்ண மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல சொல்றாங்க, இது பாகப்பிரிவினை வழக்கு இல்ல, அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து தவறானது, இது பாகப்பிரிவினை வழக்கு இல்ல, எங்க அப்பா சொத்து, எனக்கு ஒரு பாகம், இவருக்கு ஒரு பாகம், அவருக்கு ஒரு பாகங்கிறது இல்ல, இது யாருக்கு உரிமை, டைட்டில் யாருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வழக்கினுடைய பிரச்சனையே. அந்த பிரச்சனையை ஆராயாம நீங்க மூணு பேரும் சரிசமமா பங்கிட்டு போங்கன்னு அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து தவறு. ஒண்ணு நீ இவங்களுக்கு கொடுத்துருக்கணும், இல்ல அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், அதை மூணு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு முழுமையாக சொந்தமாக கொண்டாடிக்கணும். அது இல்லாம மூணு பேரும் சரிசமமாக பிரிச்சுட்டு போகணும்னு சொல்றதுக்கு இது வந்து பாகப்பிரிவினை வழக்கு இல்ல. அதனால இந்த ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் ஒட்டுமொத்த இடமும் ராம ஜென்ம பூமிக்கு சொந்தமான இடம். அதே சமயத்துல இஸ்லாமியர்களுடைய அந்த மத உணர்வுகளை மதிச்சு அவங்க அந்த வேற இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்காக வேற ஒரு இடத்துல ஐந்து ஏக்கர் இடம் கொடுக்க வேண்டும், நிலம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுக்கிறது. நாடு முழுவதும் ஆஹ் இருக்கக்கூடிய அத்தனை ராம பக்தர்களும் இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய, இந்த தேசத்தினுடைய வரலாற்றை மீட்கக்கூடிய, நம்முடைய தன்மானத்தை மீட்கிறதுக்காக போராடிய அத்தனை தேச பக்தர்களும் மகிழ்ச்சியோடு கொண்டாடிய திருநாள் அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. ஆனா அனைவருமே இந்த தீர்ப்பை மனதளவுல மிகப்பெரிய அளவுல வரவேற்று சந்தோஷப்பட்டார்களுடைய பெரிய அளவு வெளியில வந்து அதை காட்டல. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து வேற யாருக்கும் ஒரு மனசுல வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது, வெற்றியை கூட எப்படி அமைதியாக கொண்டாடுவது என்பதை இந்த தேசத்தினுடைய இந்துக்கள் அன்றைக்கு செய்து காட்டினார்கள். நாடு முழுவதும் இந்த வெற்றியை அமைதியாக கொண்டாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தியதுல ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய பங்கு அளப்பரியது. அத்தனை இந்துக்களும் இதை நாம அமைதியாக கொண்டாடணும், யாருடைய மனசையும் நாம புண்படுத்தக்கூடாது, யாருக்கும் வந்து ஆத்திரமூட்டுற வகையில் நாம செய்யக்கூடாதுங்கிற வகையில ஆர் எஸ் எஸ் பெரியக்கம் அத்தனை இந்துக்களையும் ஒருங்கிணைத்து இதை வந்து இந்த வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவுல மனதளவுல மிக சந்தோஷமாக கொண்டாடினார்கள். இது வந்துதான் இந்த அயோத்தியினுடைய ராமர் ஆலயத்திற்கு கொடுக்கப்பட்ட இறுதியான தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர். அது அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில மூன்று மாதத்துல குழு உருவாக்கப்படுகிறது. அந்த குழு உருவாக்கப்பட்டது ராம ஜென்ம பூமியினுடைய அற அறக்கட்டளையினுடைய குழு உருவாக்கப்பட்டு அந்த ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலமும் அந்த ராம ஜென்மபூமி அறக்கட்டளையினுடைய அந்த குழுவிடத்திலே மத்திய அரசாங்கம் ஏற்படுத்தின குழு, மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தலைமையிலான மத்திய அரசாங்கம் ஏற்படுத்தின அந்த குழுவினுடைய கரங்களில முழுமையாக இந்த ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலமும் ஒப்படைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அதற்குண்டான அந்த ராமர் ஆலயத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா எல்லாம் முடிந்து இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் இந்த இடத்துல உருவாகி நானூத்தி தொண்ணூத்தி நாலு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்துக்கள் ஒவ்வொரு முறையும் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து ஆஹ் காயம்பட்டு அடிபட்டு மிதிபட்டு பல்வேறு ஆண் பல்வேறு முறை பல நூறு ஆண்டுகள் போராடி அந்த போராட்டத்தினுடைய விளைவாக சட்ட போராட்டத்தின் மூலமாக இறுதியாக ஒரு அந்த தீர்வு கிடைக்கப்பட்டு வெற்றி கிடைக்கப்பட்டு இன்றைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டுல இந்த அயோத்தியினுடைய ராமர் ஆலயமானது பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த வழக்கு, இந்த தொடர்ந்து வந்த இந்த வழக்குகளில இறுதியாக வந்த இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு, இதுல எல்லா மா மாநிலத்தினுடைய பங்களிப்பு இருந்தாலும் கூட தமிழத்து தமிழகத்திற்கு இதுல வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கிறது. அந்த இறுதி அஹ் மேல்முறையீடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த அந்த மேல்முறையீட்டுல மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கிறது. காரணம் இந்த உச்சநீதிமன்றம், ஏன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்து இது மூணா பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அப்ப மூணா பிரிச்சு கொடுக்க கூடாது, இது முழுமையாக ராம் லல்லா, அதாவது இறைவன் ராமனுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிறத வந்து ஊர்ஜிதப்படுத்தி பேசி இந்த தீர்ப்பு வாங்கினதுல தமிழகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் திரு கேசவ பராசரன் அப்படிங்கிறவர். அந்த பராசரன் வழக்கறிஞர், பராசரன் மூத்த வழக்கறிஞர், அவர் தான் இதுக்காக மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை உச்சநீதிமன்றத்துல இந்த வெற்றியை கிடைப்பதற்காக நடத்தி கொடுத்தார். அவரு தமிழகத்தை சார்ந்தவர். தமிழகத்தினுடைய ஸ்ரீரங்கத்திலே பிறந்து வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீரங்கத்திலே பிறந்து வளர்ந்து பல்வேறு பொறுப்புகளை எடுத்து உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு வருகிற போது அந்த நீதிமன்றத்துக்குள்ள அவர் வந்து அவர் வழக்காடும் போது அவருக்கு கிட்டத்தட்ட வயது தொண்ணூத்தி ரெண்டு வயது. வழக்காடும் போது நீதிபதிகள் சொல்றாங்க, நீ உங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, உங்களால ரொம்ப நேரம் நின்று கொண்டு வழக்காட முடியாது, வேணா இருக்கை தரேன், உட்கார்ந்து வேணா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மூத்த வழக்கறிஞர் பராசரன் அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல, நான் வந்து ரா இறைவன் ராமனுக்காக நான் வந்து வாதாடுறேன், அந்த சக்தியும் தெம்பையும் வந்து எனக்கு ராமன் கொடுப்பான், என்னைக்கு என்னால வந்து நின்று வழக்காடக்கூடிய சூழ்நிலை வருதோ அப்போ நான் அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயே நான் வரமாட்டேன், அது நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் தொண்ணூத்தி ரெண்டு வயது உள்ள ஒரு மூத்த வழக்கறிஞர் பராசரன் அவர்கள் நின்று கொண்டே பல மணி நேரம் இந்த வழக்கை வந்து வாதாடி இந்த வெற்றிக்காக உழைத்தார். அது மாத்திரம் இல்ல, அவர் இந்த வழக்கை வாதாடும் போது நீதிமன்றத்துக்குள்ள தன்னுடைய காலணி ஷூவை வந்து கழட்டி வச்சுட்டு வாதாடினார். என்னன்னா அப்படின்னா, நான் வந்து ராமனினுடைய தரப்பினராக இறைவன் ராமனுக்காக நான் வாதாடுறேன், அப்ப வந்து செருப்பு போட்டு வாதாடுறங்கிறது இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு அவமரியாதையா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தி ரெண்டு வயது மிக்க ஒரு மூத்த வழக்கறிஞர் பெரியவர் வந்து பல மணி நேரம் நின்று கொண்டு செருப்பு இல்லாம அந்த இடத்துல வந்து பல கிட்டத்தட்ட பத்து நாட்கள் இந்த வழக்கினுடைய விசாரணை வருகிற போதெல்லாம் அவரு அந்த நீதிமன்றத்துல ஆஜராகி இந்த தீர்ப்பு கிடைப்பதற்காக நமக்கு மிகப்பெரிய அளவுல சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்து இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் அந்த மூத்த வழக்கறிஞர் திரு பராசரன் அவர்கள். அவரோடு இணைந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் சில வழக்கறிஞர்கள் கூட இந்த வழக்கினுடைய வெற்றிக்காக, இந்த வெற்றி சேர்ப்பதற்காக உச்ச நீதிமன்றத்துல போராடி இருக்கிறார்கள். ஆஹ் மூத்த வழக்கறிஞர் திரு சி எஸ் வைத்தியநாதன், அதே போல மூத்த வழக்கறிஞர் ரஞ்சித், மூத்த வழக்கறிஞர் குமார், இவர்கள் எல்லாம் வந்து தமிழகத்தை சார்ந்தவர்கள். இந்த அயோத்தியினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த மேல்முறையீட்டு வழக்குல இவர்கள் வாதாடிக்கிறார். அதே போல நம்முடைய தேனி மாவட்டத்தை சார்ந்த, தேனி மாவட்டம் உப்புக்கோட்டைங்கிற ஒரு சிறிய கிராமத்தை சார்ந்தவர், இங்கிருந்து வழக்கறிஞராக பயிற்சி பெற்று இப்போ உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பி வி யோகேஸ்வரன் அவரும் இதுக்கு நான் இந்த வழக்குகள் சம்பந்தமான தரவுகளை எடுக்குவது, அந்த ஆவணங்களை திரட்டுவது, அது சம்பந்தமான பராசரன் அவர்களுடைய உதவியாக இவர்கள் எல்லாம் வந்து இருந்து ஜஸ்ட் மூத்த வழக்கறிஞரோடு உதவியாக இருந்து தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் படை உச்ச நீதிமன்றத்துல இந்த நமக்கு இந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது என்பதால் அது நமக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல பிரிட்டிஷ்னுடைய ஆட்சி காலத்துல துவங்கின முதல் வழக்கு, ரகுவர் தாஸ் துவங்கின முதல் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல துவங்கினது. தொடர்ந்து பல்வேறு பாதைகளை கடந்து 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 வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி உச்ச நீதிமன்றத்திலே நிறைவு பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது ஆண்டுகள் ஒரு தொடர் போராட்டம், சட்ட போராட்டத்தினை பல்வேறு வழக்கறிஞர்கள் பல்வேறு நீதிமன்றங்களிலே வாதாடி இந்த வெற்றியை நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த எப்படி அத்தனை இந்துக்களும் உணர்வுமிக்க போராட்டமாக கரசேவையின் மூலமாக ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தினுடைய வழிகாட்டுதல்ல, விஹெச்பியினுடைய வழிகாட்டுதல்ல இந்த விஷயத்தை நம்மால் சாதிக்க முடிந்ததோ, அதே போல இதுக்கு உறுதுணையாக இருந்தது நம்முடைய வழக்கறிஞர்களினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. நூற்றி நாற்பது ஆண்டுகளினுடைய தொடர் போராட்டம். இந்த தமிழகத்தினுடைய சிறப்புன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல கோடிட்டு காட்ட விரும்புற. நம்முடைய ஹிந்து முன்னணி பேரியக்கம் தமிழகத்துல துவங்கப்பட்ட பிறகு வேலூர் ஜலகண்டேஸ்வரனுடைய ஆலயம் ஆஹ் பூட்டப்பட்டிருந்தது, கருவறை இருந்தது, உள்ள சாமி கிடையாது, பல வருஷமா இருந்தது. ஐயா ராமகோபாலன் அவர்களுடைய சீரிய முயற்சியில அங்க உள்ள விக்கிரகம் வைக்கப்பட்டு அந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டு மீண்டும் உருவெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தமிழகத்துல நடந்த இந்த சம்பவமும் கூட இந்த அயோத்தியினுடைய ஆலய மீட்புக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது. ஆக இன்றைக்கு வரக்கூடிய ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அந்த ஏற்படக்கூடிய அந்த அயோத்தியினுடைய ராம ஜென்ம பூமி அந்த ஆலயத்தினுடைய பால பிரதிஷ்டை இன்றைக்கு ஏற்படுகிறது. இந்த மகிழ்ச்சியிலே தமிழகத்தினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருந்தது. இந்த மக்களினுடைய போராட்டத்திலே நீதி போராட்டமும் அவர்களுக்கு துணை கொடுத்தது என்பதை விளக்குவதற்காக இங்கே உங்களிடத்துல நேரத்தை பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.